உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் மனித உடலில் இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் இயக்குநீர் பற்றி நேற்று பேசினோம். அதன் தொடர்ச்சியாக இன்று சில கருத்துக்களை மக்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஒரு உதாரணத்தை சொல்லுகின்றேன். இசைஞானி இளையராஜா கையிலே கடவுள் கொடுத்தது ஹார்மோனியம் பெட்டி. மனித உடலில் கடவுள் கொடுத்தது எட்டு வகையான ஹார்மோன் பெட்டி. அவர் பெட்டியின் மூலம் இசைகளை இசைக்க முடிகின்றது. இறைவன் கொடுத்த அந்த ஹார்மோன் சுரப்பிகள் என்கின்ற பெட்டிகள் ஒழுங்காக செயல்பட்டால்தான் மனித வாழ்க்கையிலும் இசைகள் உருவாகும். இசைகள் என்றால் இங்கே ஆரோக்கியம். பிறந்தது முதல் குழந்தைகள் வளர்ச்சி, பருவம் அடைதல், குழந்தைகள் பெற்றுக்கொள்ளுதல், இல்லற வாழ்க்கை இன்பமயமாக அமைதல், ஆரோக்கியமான உடலை பெறுதல், சிந்தனையும் உடற்கூறும் நன்றாக அமைவதற்கு இறைவன் கொடுத்த ஒரு மாபெரும் ரசாயன பொருள்தான் ஹார்மோன் திரவம். இரத்தத்திலே சுழன்று கொண்டிருக்கின்றது. நான் ஏற்கனவே கூறியது போன்று ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்கின்றன. ஹைப்போதலாமஸ் என்ற மூளையில் இருக்கின்ற உறுப்பு அதனுடைய ஹார்மோனை சுரக்கின்றது. பிட்யூட்ரி என்கின்ற மூளையில் உள்ள உறுப்பு அதனுடைய ஹார்மோனை சுரக்கின்றது. தைராய்டு என்கின்ற ஹார்மோன் சுரப்பி அதனுடைய ஹார்மோனை சுரக்கின்றது. அட்ரீனல் சுரப்பிகள் அதனுடைய ஹார்மோனை சுரக்கிறது. ஆண்களிடம் டெஸ்டிஸ் என்கின்ற விதைக்காய் சுரப்பிகளும், பெண்களிடம் சினை முட்டையை உருவாக்கக்கூடிய ஓவரி என்கின்ற ஹார்மோன் சுரப்பிகளும், இவை அனைத்தும் இயங்குகின்ற நிலைகள் சரியாக இருந்தால்தான் அனைத்து வயதிலும் சிறு குழந்தை முதல் கடைசி வரை உங்களை இயக்கிக் கொண்டிருக்கின்ற இயக்கு நீர் ஹார்மோன் என்றால் அது மிகையாகாது. இப்பொழுது சில உதாரணங்களை உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். உங்கள் அனைவருக்கும் தெரிந்த மொழியிலே சொல்லுகின்றேன். சர்க்கரை வியாதி நோயாளிகள் இன்று உலகம் முழுவதும் அதிகரித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சர்க்கரை வியாதியை கண்ட்ரோலில் வைக்கக்கூடியது இன்சுலின் என்கின்ற அந்த ஹார்மோன். அது இருக்கின்ற இடம் கணையம் என்கின்ற பேங்க்ரியாஸ். இப்படி ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே போகலாம். தைராய்டு சுரப்பி சரியாக இல்லை, வேலை செய்யவிட்டால் அவனுடைய அந்த கிளைமேட்டையே, குளிர்ந்த காற்றையே அவனால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதே நேரத்தில் இதயத்தினுடைய துடிப்புகளும் அங்கே அவ்வாறு இருக்கும். ஏன் இதையும் நான் சொல்லுகின்றேன். மனிதன் மகிழ்ச்சியாக இருக்கின்றான் என்றால் அவன் இரத்தத்திலே என்டார்பின் என்கின்ற ஹார்மோன் சுரக்கிறது. மனிதன் கவலையாக இருக்கின்றான் என்றால், அங்கே மன அழுத்தத்தோடு இருக்கின்றான் என்றால் அங்கே சுரப்பது கார்டிசோல், அட்ரினலின், இப்படிப்பட்ட ஹார்மோன்கள். இப்படிப்பட்ட ஹார்மோன்கள் தான் உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, குழந்தை இல்லையா, அங்கே oestrogen and also the progesterone என்ற ஹார்மோன் எந்த அளவில் இருக்கின்றது பெண்களை பரிசோதனை செய்து கொண்டு இருக்கின்றோம். அதே மாதிரி ஆண்களுடைய இல்லற வாழ்க்கையில் அவர்களுக்கு குறைபாடு இருக்கின்றதா, ஆண்மை குறைவு அல்லது இம்பொட்டன்சி என்ற ஆங்கிலத்திலே கூறுகின்றோமே, அதற்கு கூட டெஸ்டோஸ்டிரான். நாங்கள் வருகின்ற நோயாளிகளிலே நூற்றுக்கு பத்து பேர் அந்த நினைவே இல்லாமல், அந்த மூடே இல்லாமல் அவர்கள் இருக்கின்றார்கள் என்றால் அவர்களை பரிசோதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உடனடியாக இரத்தத்திலே டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் லெவல் எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்த்தே அடுத்த பரிசோதனைக்கு நாங்கள் செல்லவே மாட்டோம். எனவே இன்பமயமான இல்லற வாழ்க்கைக்கும் தேவை ஹார்மோன், மகிழ்ச்சிக்கும் தேவை ஹார்மோன், சர்க்கரை வியாதியை கண்ட்ரோல் பண்ணுவதற்கும் தேவை ஹார்மோன், இரத்த கொதிப்பை கண்ட்ரோல் பண்ணுவது கிட்னியில் இருந்து கூடிய ரெனின் என்கின்ற ஹார்மோன். ஏன் உடலிலே சுரக்கக்கூடிய அந்த ஆர்பிசி என்கின்ற இரத்த சிவப்பு அணுக்கள் சுரப்பதற்கு கிட்னியிலிருந்து உருவாகின்ற எரித்ரோபாய்டின் என்கின்ற ஹார்மோன். ஏன் பசிக்கு ஒரு ஹார்மோன், அது நன்றாக நம்மளுக்கு போதும் என்று சொல்ல வைக்கிறதற்கு கிரம்லின் என்கின்ற லெப்டின் என்கின்ற ஹார்மோன் ஸ்டமக்கில் சுரக்கின்றது, வயிற்று பகுதியில் சுரக்கின்றது. இப்படி ஒவ்வொன்றாக நினைத்து கொண்டால் இறைவன் கொடுத்த த ஹார்மோன் என்கின்ற அந்த முக்கியமான ரசாயன திரவம் முறையாக சுரக்கவில்லை என்றால் இல்லற வாழ்க்கையும் இல்லை, குழந்தை பேரும் இல்லை, சரியான உடற்கட்டும் இல்லை, எந்த நிகழ்ச்சிக்கு முதலிலே சரியான மனநிலையும் இல்லை. எனவே கட்டான உடல் வேணும் என்றாலும் சரி, கட்டுக்குலையாத அன்பான மனம் என்றாலும் சரி, ஆண் பெண் பழகுவதற்கு கூட ஆக்சிடோசின் என்கின்ற ஹார்மோன் தேவைப்படுகிறது என்ற அளவிலே ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் மனிதனுடைய அன்றாட நிகழ்ச்சியில் நோய் என்று வைத்துக் கொள்ளாதீர்கள். நல்ல இல்லறம், நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை, குழந்தை பேறு, உடற்கட்டு, சரியான இதயம், சரியான பசி, சரியான தூங்குவதற்கு மெலட்டோனின் ஹார்மோன் என்று கூறினேன். எனவே நான் கூறியது போன்று இசைஞானி கையிலே இருக்கின்ற அந்த ஹார்மோனியை பற்றி அன்று இந்த இசைஞானி உலக அளவில் புகழ் பெறுவதற்கு எவ்வாறு உதவுகிறதோ அதை போன்று மனித உடலில் இருக்கின்ற இந்த ஹார்மோன் எனக்கூடிய அந்த சுரப்பிகள் சரியாக செயல்பட்டால்தான் மனிதன் மனிதனாக, ஆண் ஆணாக, பெண் பெண்ணாக அவர்கள் ஆக முடியும். அனைத்து நிலைகளையும் அடைய முடியும். பெண்ணாக இருந்து பிறகு வாலிபத்திற்கு வந்து பின்பு தன்னுடைய தாய்மையை அடைந்து மகப்பேரை பெற்று கடைசி வரைக்கும் இன்பமயமாக அவர்கள் வாழ வேண்டும் என்றால் அவர்களுடைய வாழ்க்கையிலே எப்படி கோடு போடுகிறது ஹார்மோன். இன்னும் ஒன்றையும் சொல்கிறேன், லட்சுமண ரேகை என்று சொல்வார்கள், சீதைக்கு போட்டதாக ராமாயண வரலாற்றிலே வருவதுண்டு. இங்கே பெண்களுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய அந்த மாதவிடாய் ஆரம்பிப்பதும் மாதவிடாய் நிற்பதும் மீனார்கி மீனார்கி அண்ட் மீனோபாஸ் என்று இரண்டு நிலைகளையும் கண்ட்ரோல் பண்ணுகின்றது அந்த ஈஸ்ட்ரோஜன் புரொஜெஸ்ட்ரான் என்கின்ற ஹார்மோன். பிட்யூட்டரியிலிருந்து சுரக்கக்கூடிய எஃப்எஸ்ஹெச், எல்ஹெச், புரோலாக்டின் என்கின்ற ஹார்மோன் ஆண்களை ஆண்களாகவும் பெண்களை பெண்களாகவும், பெண்களை தாய்மை பயறு அடைவதற்கும் குழந்தை பாக்கியத்தை அடைவதற்கும் மலட்டுத்தன்மை இல்லை என்கின்ற அந்த ஒளியை வெளியே தூக்கி எறிவதற்கும் இத்தனைக்கும் தேவை ஹார்மோன் சுரப்பிகள். அது சுரக்கின்ற ஹார்மோன் வருவதென்று இங்கே பெண்களுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய அந்த மாதவிடாய் ஆரம்பிப்பதும் மாதவிடாய் நிற்பதும் மீனார்கி மீனார்கி அண்ட் மீனோபாஸ் என்று இரண்டு நிலைகளையும் கண்ட்ரோல் பண்ணுகின்றது அந்த ஈஸ்ட்ரோஜன் புரொஜெஸ்ட்ரான் என்கின்ற ஹார்மோன். பிட்யூட்டரியிலிருந்து சுரக்கக்கூடிய எஃப்எஸ்ஹெச், எல்ஹெச், புரோலாக்டின் என்கின்ற ஹார்மோன் ஆண்களை ஆண்களாகவும் பெண்களை பெண்களாகவும், பெண்களை தாய்மை பேறு அடைவதற்கும் குழந்தை பாக்கியத்தை அடைவதற்கும் மலட்டுத்தன்மை இல்லை என்கின்ற அந்த ஒளியை வெளியே தூக்கி எறிவதற்கும் இத்தனைக்கும் தேவை ஹார்மோன் சுரப்பிகள், அது சுரக்கின்ற ஹார்மோன் திரவங்கள். இதை முறையாக பரிசோதிக்க வேண்டாமா? இதை கேட்கின்ற ஒவ்வொருவரையும் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் குடும்ப டாக்டரையோ அல்லது இத்தகையிலே வல்லுநர்களாக இருக்கக்கூடிய செக்ஸாலஜி டாக்டர்களையோ அல்லது எண்டோக்ராலஜிஸ்ட் டாக்டர்களையோ நீங்கள் அணுக வேண்டும். நீங்கள் ஆரோக்கியமாக வாழ வேண்டும், இன்பமயமான வாழ்க்கை வாழ வேண்டும், இல்லறத்தில் குழந்தை பேறு பெற்று வாழ வேண்டும் என்றால் என்னுடைய ஐம்பது ஆண்டு கால அனுபவத்திலே நான் திரும்ப திரும்ப கேட்டுக்கொள்கிறேன். அருமைக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்களுடைய உடலில் நாளைய தினம் இரத்தத்தில் ஹார்மோன் சுரப்பிகள் சரியாக செயல்படுகிறதா என்று உங்கள் டாக்டரிடம் கேட்டு.